ஒரு நிமிடக் கதை. குளிர் நடுக்கும் அந்த இரவில் அந்த தம்பதியினர் சாப்பிட்ட பிறகு தணல் மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்தனர். வேகமாக வீசிய காற்று வாசல் கதவை விரிய திறந்துவிட்டது. யார் போய் கதவை மூடுவது என அவர்களுக்குள் போட்டி. நீ போ என்றான் கணவன். நீங்களே போங்க என்றாள் மனைவி. அது பெரிய வாக்குவாதமாக முற்றியது. சரி, யார் முதல்ல பேசுறாங்களோ அவங்க தான் கதவை மூடணும் என்றான் கணவன். அதன் பின் அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை. அப்படியே தூங்க ஆரம்பித்தனர். திறந்திருந்த கதவை பார்த்ததும் பசித்த நாய் ஒன்று சந்தடி இல்லாமல் வீட்டுக்குள் நுழைந்தது. மிச்சம் மீதி உணவுகளை சாப்பிட்டு விட்டு நிதானமாக திரும்பி போனது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த வழியாக வந்த திருடனுக்கு திறந்திருந்த கதவை பார்த்ததும் சபலம் தட்டியது. சிரமம் இல்லாமல் நுழைந்து அகப்பட்டதை எல்லாம் சுருட்டி கொண்டு கிளம்பினான். காலையில் எழுந்து வீடு இருந்த கோலத்தை பார்த்த மனைவிக்கு ஒன்றும் புரியவில்லை. அன்றைய சமையலுக்கு வேண்டியதை வாங்கி வர கிளம்பிவிட்டாள். கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு நாவிதர் வந்தார். கணவனுடன் பேச்சு கொடுத்து கொண்டே அவனுக்கு முடிவெட்ட ஆரம்பித்தார். அவன் பதில் பேசவில்லை. பாதி வேளை முடிந்த நிலையில் நாவிதருக்கு சந்தேகம் வந்தது. இவன் என்ன கேட்டாலும் பதில் பேசவில்லை, என்ன ஆச்சு என்ற குழப்பத்தோடு ஏற இறங்க பார்த்தார். திக்பிரமை பிடித்தது போல் உட்கார்ந்து கொண்டிருந்த அவனுக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக முடிவு கட்டி அவர் மிரண்டு ஓட ஆரம்பித்தார். வீடு திரும்பிய மனைவி பாதி கத்தரித்த தலையும் பாதி ஷேவ் செய்த முகமுமாக கணவனை பார்த்ததும் திகைத்தாள். என்ன இது கோலம் என்றாள். கணவன் நிதானமாக, நீதான் முதல்ல பேசின, போய் கதவை சாத்து என்றான். குடும்பத்துக்குள் குழப்பம் வந்தால் நஷ்டம் எல்லோருக்கும் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.